வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் ஃப்ளாட்டாக இருக்குது, கொஞ்சம் கீழே தான் நெகட்டிவ் பயஸில் இருக்குது. கார்த்தால பார்க்கும்போது ஃபார்மா ஒரு பர்சன்ட் டவுனாக இருந்தது, நிஃப்டியும் டவுனாக இருந்தது. நான் பேசுறதுக்குள்ளே ஃபார்மா ஓரளவு மேலே ஏறி இருக்குது. நேற்று நாலு பர்சன்ட் ஏறி நாட்கோ ஒரு பர்சன்ட் கரெக்டாக இருக்குது. இது ப்ராஃபிட் டேக்கிங்பாங்க. ஏன் ஃபார்மா வந்து கரெக்டாச்சுன்னா, இப்போ தான் மார்க்கெட்டுக்கு ரியலைசேஷன் வந்து கிளியராக இருக்குது. இது மாதிரி ட்ரம்ப் வந்து அந்த செக்ஷனை வச்சு டேரிஃப்ஸ் போடுவாருன்னு. ஆனால் டேரிஃப்ஸுங்கிறது நிச்சயம். டேரிஃப்ஸில் வந்து ஸ்ரீலங்கா கூட முப்பது பர்சன்ட் போட்டிருக்கிறாரு. ஸோ ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு டேரிஃப் போட்டுகிட்டே இருக்கார். இது வந்து ஒன்றாந்தேதி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாரா, பண்ண மாட்டாரா, திரும்பி இழுத்து கொடுப்பாரா அப்படிங்கிறத எனக்கு தெரில. பிரிக்ஸ் நேஷனுக்கு போட்ட பத்து பர்சன்ட் டேரிஃபில் இந்தியாவுக்கும் பத்து ஒரு பர்சன்ட் டே பத்து பர்சன்ட் டேரிஃப் உண்டு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. இப்போ காப்பருக்கு ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் போடுவேங்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போ ஸ்டீல் அலுமினியமுக்கு போட்ட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் இருக்கிறது தனி. அப்போ ஸ்டீல் இம்ப்ரூவ் பண்ணுறச்ச twenty five plus country tariff வராது, வெறும் ஸ்டீல் டேரிஃப் மட்டும்தான். ஆட்டோமொபைல்ஸில் ஜப்பானோட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் தான், மீதி மற்ற ஜப்பான் ப்ராடக்ட் இருக்கிற டேரிஃப் வராதுங்கிறாரு. ஆக மொத்தம் டோட்டல் கன்ஃபியூஷன், எங்கே போக போகுதுன்னு தெரியல. இந்த அன்சர்டனிட்டி டெஃபினட்டாக மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணும். இன்றைக்கி பண்ணாட்டாலும் நாளைக்கு பண்ணும். ஏன்னா எக்கனாமிக்ஸுங்கிறது ஒரு சயின்ஸ் கிடையாது, அது ஒரு பீரியட் ஆஃப் டைம் தான் உங்களுக்கு ட்ரான்ஸ்லேட் ஆகி தெரியும். இந்த இயர் எண்டு இல்லாட்டா அடுத்த இயர் இந்த சமயத்தில் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் இதோட நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ்லாம் என்னன்னு. டாலர் இன்னும் வீக்கன் ஆகும் இதை கண்டினியூ பண்ணார்னா. அதே சமயத்தில் கோல்டு ஏறும். இன்றைக்கி ஆல்ரெடி பிட்காயின் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்துக்கு டச் ஆகிடுச்சு, பின்னாடியே கோல்டும் வரும். இது எல்லாமே நம்மளுக்கு என்ன இண்டிகேஷன்னா, டாலரில் டெஃபிசிட் ஏறிட்டே இருக்குது. டாலர் எந்த ஹார்ட் அசட்டுக்கு அகேன்ஸ்டாகவும் டாலர் லெவல் விழுந்துட்டுருக்கு அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. ஆனால் ருப்பி டாலருக்கு அகேன்ஸ்டாக பெருசாக கெயின் பண்ணலை. ஏன்னா நம்ம இன்னும் விழவே விடலை. ஆர்பிஐ விற்றுண்டே இருக்காங்க. இந்த ஆர்பிஐ வந்து டாலரை விற்கிறதுனால என்ன நடந்தது? எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு பெரிய ஆர்டிக்கல் வந்திருக்கு. அந்த ஆர்டிக்கலை உங்களுக்கு நீங்கள்லாம் படிக்கணும், சைடில் போட சொல்கிறேன். ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸை போன பன்னெண்டு மாதத்தில் விற்றுட்டு பணத்தை ஃபாரினர்ஸ் எடுத்துகிட்டு போயிருக்காங்க அசட்ஸு. இந்த ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ் வெளில ரிப்பேட்ரியேஷன்பாங்க, பணத்தை வெளில எடுத்துகிட்டு போகிறது. அதை நான் நாலு பில்லியன் டாலர் தான் ஜெயின் ஸ்ட்ரீட் வந்து நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் தலையில் மிளகா அரைச்சி எடுத்துகிட்டு போனது. அதாவது கவர்மெண்ட்டுக்கு எஸ்டிடி டேக்ஸ் கிடச்சிருச்சு, எக்ஸ்சேஞ்சுக்கு டேர்ன் ஓவருக்கு கிடச்சிடுச்சு, கமிஷன் கிடச்சிடுச்சு. புரோக்கருக்கு புரோக்கரேஜ் கிடச்சிடுச்சு. ஜெயின் ஸ்ட்ரீட்டுக்கு நாலு பில்லியன் டாலர் கிடச்சிருச்சு. ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு என்ன கிடச்சதுன்னா தலையில் வெள்ளத்துண்டு கிடச்சிது. இதுதான் நடந்தது. நூறு பில்லியன் டாலர் வெளில போயிடுச்சு. அதனால தான் அவங்களோட நெட்டு எஃப்டிஐ வந்து த்ரீ ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ் இருக்குது. எல்லா ஃபாரினர்ஸும் இந்தியா விட்டு எக்ஸிட் பண்ணிகிட்டே இருக்கிறான். நம்ம இந்தியா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நம்பி மியூச்சுவல் ஃபண்ட்ஸு நம்ம பணத்தை எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து ஓயோ அப்படிங்கிற கம்பெனியும் draft red herring prospectus file பண்ணியிருக்கிறான். அந்த கம்பெனியில் ஹோட்டல் புக் பண்ணி ஹோட்டலில் தங்கி ரொம்ப நாள் ஆச்சு. அந்த கம்பெனிக்கு ஐபிஓ போட்டு அதை உங்கள் மியூச்சுவல் ஃபண்டு தலையில் கட்டி உங்கள் பணத்தை கோல் விட போகிறாங்க. இது மாதிரி பேடிஎம், ஓலா, போலா, சோலா இது மாதிரி பல ஆயிடுச்சு கதை. ஆனாலும் அவங்களுக்கு எக்ஸிட் கொடுக்கறதுக்கு உங்கள் பணம் யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணுறாங்க. அதை யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. பெரிய கம்பெனியாக இருக்கிற ஐசிஐசிஐ புருடென்ஷியல்லையே புருடென்ஷியல் என்ன சொல்கிறான்னா, ஒரு நல்ல விலை வருதுப்பா, இந்த ஐசிஐசிஐ ஏஎம்சியை டிஸ்லிஸ்ட் டீலிஸ்ட் பண்ணி பணத்தை வெளில ஹாப்பியாக எடுத்துன்னு போயிடலாம் இங்கிலாண்டுக்குன்னு சொல்கிறான். அப்படின்னா நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, வேல்யூவேஷன்ஸ்லாம் ரொம்ப ஹையாக இருக்குது, பணம் வெளில போகுது. இதனால தான் நான் டிஃபென்சிவாக ஆடுங்க, டப்பாஸ் லிஸ்ட்டில் இன்னும் அடிஷன் பண்ணாமல் கரெக்டாக டிஃபென்சிவாக ஆடிட்டே இருக்கிறோம். இதே மாதிரி ஆடுங்க. இன்றைக்கி ஐடி கம்பெனியெல்லாம் விழுந்திருக்கு. இது எக்ஸ்பெக்டட் லைன்ஸ். இன்றைக்கி நைட் ஈவினிங்குள்ளே இதை நீங்கள் பார்க்குறச்ச டிசிஎஸ் ரிசல்ட் வந்திருக்கும். டிசிஎஸ் ரிசல்ட் எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப கம்மி. மார்ஜினலாக அவுட் பர்ஃபார்ம் பண்ணால் கூட நாளைக்கு டிசிஎஸ் தூக்கிடும். ஆனால் மார்க்கெட்டோட ஒஸ்ட்டு ஃபியர்ஸோட மோசமாக பண்ணிட்டுனா நாளைக்கு திரும்பி டிசிஎஸ்ஸை அடிப்பாங்க. பிஎஃப்எஸ்ஐ ரெசிலியண்ட்டாக இருந்தாலும் ஆட்டோ, ரீட்டெயில் அது மாதிரி மற்ற செக்டர்ஸ்லாம் ஐடிக்கு கை கொடுக்கல. அதனால் ஐடி பிஸ்னஸ்ஸு இந்த குவார்ட்டர் ரொம்ப வீக்காக இருக்கும். லாஸ்ட் குவார்ட்டர் தான் traditionally strong business for I T. ஆனால் அவங்க வந்து போன வா குவார்ட்டரே சரியாக பண்ணல. இந்த குவார்ட்டர் ட்ரெடிஷ்னல் வீக்கு, இன்னும் வீக்காக இருக்கும். ஷேர் ஹோல்டர்ஸை ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா டிவிடெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி டிசிஎஸில் ஆரம்பித்தாலும் பட்டாசு மாதிரி வரிசையாக நாலஞ்சு லிஸ்ட்டு உடனே வந்துடும். எந்த ஸ்டேஜில் இருக்குது ஐடிங்கிறது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக இருக்கும். வெறும் பிஸ்னஸ் ரிப்போர்ட்ஸை வச்சுக்கிட்டு இப்போ எஃப்எம்சிஜி சூப்பராக இருக்கும், அதாவது மூன்றரை பர்சன்ட்டு ஏறி இருக்குது சேல்ஸுன்னு ஜோதி லேப் சொன்னதும், நியர் டபுள் டிஜிட் ஏற்றிருக்கோன்னு காட்ரேஜ் கன்சியூமர் சொன்னதையும் வச்சு டோட்டலாக கன்சியூமர் மார்க்கெட்டை ஏற்றிட்டு இருக்காங்க. ரிசல்ட் வர வரைக்கும் இந்த புதுக்கிழமை இருக்கும். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு அப்புறம்தான் இந்த ஸ்டாக்கை பற்றி நம்மளால் சொல்ல முடியும். இதுகெல்லாம் சிக்ஸ்டி செவன்ட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸில் மேலே ஏறும்போது ஐடிசி இருபத்தஞ்சு டைம் ஏர்னிங் தான் இருக்குது. அதனால தான் நம்ம ஐடிசியை கன்சிடர் பண்ணிக்கிட்டே இருப்போம். இன்றைக்கி இன்னொரு பெரிய நியூஸ் என்ன வந்திருக்குன்னா, என்விடியா தான் முதல் கம்பெனி நாலு ட்ரில்லியன், ஒரு லட்சங்கிறது எண்பத்தி ஏழாயிரம் கோடி, நாலு இன்ட்டு எண்பத்தேழாயிரம் கோடி, மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடி value. Nvidia clearly over valued. மூன்றரை லட்சம் கோடி கொடுத்து இந்த கம்பெனியை வாங்கிறதுக்கு பல ஆள் கிடையாது. ஆப்பிளையும் மைக்ரோசாஃப்டையும் பீட் பண்ணி முதல்ல நாலு ட்ரில்லியன் டாலர் கம்பெனியாக மாறிடுச்சு. ஜெஃப் பீசோஸ் கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ண குஷியில் கொஞ்சம் அமேசான் ஸ்டாக்கையும் தள்ளி விட்டார். ஒரு ப்ரமோட்டரே ஸ்டாக்கை தள்ளுறாருன்னா மார்க்கெட் ஹைலி ஓவர் வேல்யூடு அப்படிங்கிறது தெரியுது. அதனால் பீசோஸு கொஞ்சம் ஸ்டாக்கை தள்ளி விட்டார் அமேசானில். இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்தியாவில் இருக்கிற பல நியூஸை பார்க்கலாம். எம்ஜி கம்பெனி ஹெக்டர் அண்ட் வின்சருங்கிறதுக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த எம்ஜி கம்பெனியில் எஸ்ஐஏசின்னு ஒரு சைனீஸ் கம்பெனி தான் பார்ட்னர். எம்ஜிங்கிறது ஒரு பிரிட்டிஷ் பிராண்டாக வாங்கினது. நாங்கள் டெக்னாலஜி மட்டும் கொடுக்குறோம் சார், நாங்கள் கைண்டுக்கிறோம், எங்கள்கிட்ட ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் ஸ்டேக்கை நாங்கள் ஃபாலோ ஆன் இஷ்யூவில் வித்துடுறோம் போது, இல்லை இல்லை நாங்கள் உங்கள் ஷேரை வாங்கிக்கிறோன்னு ஜேஎஸ்டபிள்யூ சொல்லியிருக்காங்க பார்த்து ஜிண்டல். அதனால் அந்த ஸ்டாக்கை வந்து இவங்க வாங்க போகிறாங்க. எவ்வளோ வாங்க போகிறாங்கன்னு டிசைட் ஆகல. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நாங்கள் வெறும் டெக்னாலஜி மட்டும் சப்ளை பண்ணுறோம், நீங்களே வண்டியை சேல்ஸை பாருங்கங்கிறாங்க. ஜேஎஸ்டபிள்யூ ஒன்னால் வந்து குயிக்காக காரெல்லாம் விற்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னும் ரெண்டு மூணு சைனீஸ் கம்பெனியோட லைசன்சிங் டீல் பண்ணுறேங்கிறாங்க. இதுக்கு மேலே இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு திராணி இல்லை, நாங்கள் யூரோப்லேயும் சைனாலேயும் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிறோன்னு எஸ்ஐஇசி சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ ஜேஎஸ்டபிள்யூ தனியாக கார் பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப நாள் ஓடாது. இது இப்போ நான் உங்கள்கிட்ட ஓலா சூப்பராக இருந்தபோது சொன்ன மாதிரி ஒரு வின்னர் இருக்குது. இது வரைக்கும் எம் எவ்வளவோ நல்ல எஸ்யூவி பண்ண மஹிந்திரா அண்ட் மஹிந்திராவில் ஒரு செடான் பண்ண முடியல. அதனால் இதோட ஜேஎஸ்டபிள்யூ கதை ஹரோ கதை, இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஜேஎஸ் எப்போ இந்த எஸ்ஐஇசி வெளில போகிறானோ அதோட ஜேஎஸ்டபிள்யூ கதை ஹரோ கதை. ஸோ அதோட முடிஞ்சுது. ஸோ அதனால தான் இதெல்லாம் தொடர்றதில்லை. அடுத்தது அதில் பல பலாங் பலாங் கடன் இருக்குது. இப்போ கூட அக்ஸா நோபலை வாங்கிறதுக்கு அவன் கடன் கொடுத்து வாங்கியிருந்தான். சரி, அக்ஸா நோபலை பற்றி பேசுகிறச்சு ஒரு செய்தி வந்திருக்கு. ஏஷியன் பெயிண்ட்ஸ் ஒரு நாலு பர்சன்ட் அக்ஸா நோபல் தான் வச்சுருந்தான். அவன் அது நீங்கள் ஓப்பன் மார்க்கெட்டில் விற்றுட்டு முந்நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபா எடுத்து பேக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிட்டு போயிட்டான். நேற்று அல்ட்ராடெக் சிமெண்ட் வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹை, அதாவது ஒரு பிச்சுட்டு ஓடுது. ரியல் எஸ்டேட்டே அடிபட்டு இருக்கும்போது எப்படி ஒரு சிமெண்ட்டு கம்பெனி இப்படி போகுதுன்னு தெரில. எனிவே வேல்யூவேஷனுக்கு அர்த்தம் இல்லைன்னு அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது மேலே. ஸோ வேல்யூவேஷன் ஆல்ரெடி ஸ்ட்ரெச்டு. வெள்ளைக்காரன் விற்கிறான், பார்த்து இறங்குங்க. கொஞ்சம் எங்கேயா மாட்டிக்கிட்டேன், எசக பிசக்காக மாட்டிக்கிட்டோன்னா ரொம்ப வலிக்கும். அதனால் பார்த்து இந்த வைர ஊசியெல்லாம் வெல் லெஃப்ட் விட்றதோட பெட்டர்.
பல வைர ஊசி நம்மளுக்கு பிடிச்சி டாடா குரூப்பில் இருக்கிற வைர ஊசியை கரெக்டாக இருக்குது. டிசிஎஸில் இந்த வாட்டி வந்து பிஎஸ்என்எல்லோட சேல்ஸு கம்மியாக இருக்கும், அதனால் அந்த பிஎஸ்என்எல் சேல்ஸ் குறைஞ்சதுனால இந்த குவார்ட்டர் கம்மியாக புக் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ரூமர்ஸு. இதை நீங்கள் பார்க்குறச்சியே உங்களுக்கு இந்த எல்லா செய்தியும் வந்திருக்கும், எது எங்கே இருக்குன்னு. ஸோ இதுதான் ஓவராலாக இன்றைக்கி மார்க்கெட் செய்தி. இதில் இன்னொரு விஷயம், ஐடிஎஃப்சியோட ரெக்கார்ட் டேட்டு இன்றைக்கி கன்சிடர் பண்ணால் கூட ஐடிஎஃப்சி பேங்க்குக்கு உங்களுக்கு டிவிடெண்ட் வரும். இதுக்கு மேலே கன்சிடர் பண்ணாதீங்க, டிவிடெண்ட் போகணுன்னா. ஹாங்காங் ஷாங்காய் பேங்க் என்ன சொல்கிறாங்கன்னா, வெல்த்தி இந்தியன்ஸ் வந்து ஹெச்என்ஐ வந்து இந்தியாவில் ரொம்ப இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, இந்தியன் ஈக்விட்டி ரியல் எஸ்டேட்டில் ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணலை, பணத்தை இதர் குளோபல் ஈக்விட்டிஸில் போடுறாங்க, இல்லாட்டா கோல்டு அக்யூமுலேட் பண்ணுறாங்கங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அடுத்தது அசோக் லேலண்டு ஒரு ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. One is to one bonus, record date அப்புறமா சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ரெக்கார்ட் டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சிக்ஸ்டீன்த்து ஜூலை அன்னைக்கு ரெக்கார்ட் டேட்டு. ஃபோர்டீன்த் ஜூலை வாங்கி சிக்ஸ்டீன்த் ஜூலை வரைக்கும் டெலிவர் ஆகிறவங்களுக்கு உங்களுக்கு ரெக்கார்ட் டேட்டில் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகி ஒரு ஷேருக்கு ஒரு ஷேர் ஃப்ரீயாக கிடைக்கும். இது விலை இறங்கினா உடனே கன்சிடர் பண்ணாதீங்க. ஏன்னா போனஸுங்கிறது நம்பர் ஆஃப் ஷேர்ஸும் இன்க்ரீஸ் ஆகும், இபிஎஸும் டிவைட் ஆகும். அதனால் சில சமயம் ஒரு உடனே ரொம்ப ஏறினது வந்து லக்கு, எல்லா வாட்டியும் ஏறும்னு அவசியம் கிடையாது. ஸோ இதுதான் இன்றைக்கி மார்க்கெட்டு. பட்டாசில் இருக்கிற ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்ணுங்கள், ரொம்ப டிஃபென்சிவாக இருங்க. மார்க்கெட் இது மாதிரி வீக்காக தான் இருக்கும். டாலர் விழும். கோல்டு இன்றைக்கி வந்து இருபது ரூபாய் ஏறி இருக்குது. Nine thousand twenty, that is nine thousand to nine thousand two hundred ரேஞ்சுக்குள்ளேயே இருக்குது. ஸோ இது வந்து நான் சொன்ன மாதிரி சைனா, ரஷ்யா, டர்க்கி வாங்குவாங்க. ஃப்ளோர் அங்கே இருக்கும், கவலைப்படாதீங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.